சேனை பயிர்ச்செய்கை ஒரு பின்தங்கிய பயிர்ச்செய்கை ஆகும். காடுகளை அழித்து இப்பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்படுகின்றது. கூட்டமாக சென்று விவசாயிகள் காடுகளை அழித்து இப்பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்படுவது ஒரு சிறப்பம்சமாகும். மழையை நம்பியே இவ்விவசாயம் மேற்கொள்ளப்படுகின்றது. முதலில் காடுகளுக்கு சென்று தீ மூட்டி காடுகளை அழித்து நவதளி சேனை என்கின்ற புதிய காணியை தயார்படுத்திக் கொள்வர். அதன் பின்னர் அக்காணியில் பயிர் செய்ய ஆரம்பிப்பர். முதலில் சாம்பலை பசலையாக மாற்றி பின்னர் மழை பெய்யும் தினமொன்றில் தமக்கு தேவையான அந்த விதைகளை விதைத்துக் கொள்வர். மேலும் சேனையை பாதுகாப்பதற்காக மரங்களினால் தண்டுவட்ட என்கின்ற வேலியையும் ஹெலிகடா என்று அழைக்கப்படும் விரலொளியையும் அமைத்துக் கொள்வர். கம்பு தடிகளால் ஆக்கப்படும் வேலி தண்டுவட்ட என அழைக்கப்படுகிறது. மேலும் உயரமான மரங்களில் பெல எனும் குடிசைகளை அமைத்து ஒளி எழுப்பி விலங்குகளை விரட்டுவர். அவ்வாறு எழுப்பப்படும் ஒளி கினியாத்திகாவ என அழைக்கப்படுகிறது.
டேய் ஓடு, ஓடி போ, சீக்கிரம் போ.
மேலும் நீண்ட காலம் பயிரிடப்படாமல் கைவிடப்பட்ட காணி கணத்தை என்று அழைக்கப்படுகின்றது. அத்தோடு சேனை பயிர்ச்செய்கை செகன், சேன், பிட்டபிம் என பல்வேறு பெயர்களால் வரலாற்று மூலாதாரங்களில் அழைக்கப்பட்டிருக்கின்றது. சேனையில் காய்கறிகள் விளைந்ததோடு தானியங்களும் விளைவிக்கப்பட்டன. பல்வேறு தானியங்கள் அங்கே பயிர் செய்யப்பட்டன. அத்தோடு சேனையில் கைத்தொழில் உற்பத்திக்கு அவசியமான கரும்பு மற்றும் ஏனைய பருத்தி போன்ற பயிர்களும் விளைவிக்கப்பட்டன. சேனையில் பயிரிடப்பட்ட மரக்கறிகள் தமது வாழ்க்கை தேவைக்கு தேவையான தானியங்களையும் அவர்கள் பெற்றுக்கொண்டனர். சேனையை செய்வதற்காக பல்வேறு கருவிகளை பயன்படுத்திக் கொண்டனர். அவ்வாறான கருவிகள் அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
மேலும் சாலியகுமாரன் பிறந்த சம்பவம் சேனை பயிற்சிகையோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றது. கரை நெல் விளைந்திருந்த காலத்தில் பிறந்ததினால் தான் சாலியகுமாரன் அவ்வாறு சாலியகுமாரன் என அழைக்கப்பட்டதாக வரலாற்றிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜூம் வழிகாட்டல் வகுப்பில் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். PowerPoint presentation, AI images, online games என்று பல்வேறு சிறப்பம்சங்களோடு நடைபெறும் எமது வகுப்பில் இன்றே இணைந்து கொள்ளுங்கள்.